எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 1, ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, ஒரு வாழைக்காய். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இதில் கொஞ்சமாக காரம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுலாம். நல்லா கிளறிட்டு இதை மூடி போட்டுடலாம். நல்லா வேகட்டும். வெந்த உடனே பார்க்கலாம். இப்போ இது நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை ஆற வச்சுட்டு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு 6-7 தக்காளி எடுத்திருக்கோம். இதை கொஞ்சம் ஜீரகம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு புளி எடுத்துக்கலாம். ஒரு சாம்பார் பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துடலாம். இது நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இதை அப்படியே மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் இது பண்ணிக்கோண்ணே. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். தண்ணி ஊற்றாமல் நாம் அதை அரைக்கணும். இப்போது இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். எந்த சைஸ் வேணுமோ அப்படி பொரிச்சுக்கலாம். நம்ம ஆயிலில் இப்போ சேர்த்துட்டோம். நல்லா வேகட்டும். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டலாம். நல்லா வெந்திருக்கு. இது ரொம்ப எண்ணெய் ஊற்றி பொரிக்க வேண்டாம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரிச்சுக்கலாம். கிறிஸ்பியாக ரொம்பவே நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கே. நாம் இதில் தான் இப்போ ஒரு கிரேவி பார்க்க போகிறோம். இது வேகட்டும். இது வெந்த உடனே பார்க்கலாம். இதே மாதிரி நாம் மற்றதையும் பொரிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ தாளிச்சிடலாம். அதே கடாயில் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, நம்ம ஏற்கனவே இதை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்ச உடனே பார்க்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு மிளகாத்தூள் வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் இதை சேர்த்துடலாம். இதை போட்ட உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்பவே சூப்பரான இந்த கிரேவி எல்லாத்துக்கும் தொட்டுக்க ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சர்வ் பண்ணும்போது கூட இதை போட்டு நீங்கள் சேவ் பண்ணலாம். சூப்பரான குழம்பு ரெடி.